அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் உள்ளே இருக்கின்ற தெய்வத்தை நான் வணங்குகிறேன். ஒரு பெண்மணி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். இறந்தவருக்கு இறக்கும் போது தான் இறக்கப் போகிறோம் என்பது முன்பே தெரிந்திருக்குமா என்பதுதான் அவருடைய கேள்வி. இறந்தவர்களுக்கு இறக்கும் போகும் முன் தான் இறக்கப் போகிறோம் என்பது தெரிந்திருக்குமா? பிறப்பும் இறப்பும் யாருக்கும் தெரியாது. குழந்தை பிறக்க போகுதுன்னு மருத்துவர் ஒரு மாதத்தில் இந்த தேதியிலிருந்து இந்த தேதிக்குள் பிறக்கலாம் என்று ஒரு தேதியை கணிப்பார். ஆனா குழந்தை அவர் கொடுத்த தேதிக்கு முன்னாடியே பிறந்துரும், 8 மாதத்துல பிறந்துரும், இல்ல அவர் கொடுத்த தேதிக்கு அப்பாலையும் பிறக்கும். ஆக பிறப்பு என்பது எப்படிப்பட்டவர்களாலும் மகப்பேறு மருத்துவர்கள், சிறப்பு மருத்துவர்கள், 50 ஆண்டு காலம் அனுபவம் உள்ளவர்கள் யாராலையுமே இந்த தேதியில் இந்த குழந்தை பிறக்கப் போகிறது என்பதை உறுதி செய்ய முடியாது. நீங்களா உங்க புள்ள இந்த தேதியில பிறக்கணும்னா நடக்காது. இல்ல உள்ள இருக்கிற குழந்தை நான் இந்த தேதியில தான் வெளியே வரணும்னு நினைச்சாலும் நடக்காது. பிறப்பு என்பது நம் கையில் இல்லை. அதே போலதான் இறப்பு என்பதும் நம்முடைய கையில கிடையாது. இத்தனை தேதி இறக்க போறோம்னு தெரிஞ்சா அந்த பயத்திலேயே அவன் அதுக்கு முன்னாடியே இறந்துடுவான். பல பேருக்கு எனக்கு சாவு வருது சாவு வருதுன்னு சொல்லுவான், ஆனா அவன் சாவவே மாட்டான். ஆக இறப்பு என்பது இறக்க போகிறவர்களுக்கு முன்கூட்டியே தெரிவதற்கு 100% வாய்ப்புகளே கிடையாது.
பிறப்பும் இறப்பும் இறைவன் கையில் தான் இருக்கிறது. உன்னை எப்ப பிறக்க வைக்கணும் என்பதும் அவன் கையில தான் இருக்கு. உன்னை எப்ப இறக்க வைக்கணும்ன்றதும் அவன் கையில தான் இருக்கு. நீ என்னதான் இறைவனை வேண்டி என்னை அழைச்சிட்டு போயிடு, இனி இந்த பூமியில் நான் இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லை இறைவன்கிட்ட நீ என்ன பிரார்த்தனை பண்ணாலும் அழுதாலும் கதறி அழுதாலும் கண்ணீர் விட்டாலும் அவன் உன்னை கூட்டின்னு போக மாட்டான். ஏன்னா உன் தேதியும் உன் நேரமும் வரல. ஆக இறக்க போகிறவர்கள் யாருக்குமே தான் இறப்பதற்கு முன்னால் இறக்க போகிறோம் என்று தெரிந்திருப்பதற்கு வாய்ப்புகளே கிடையாது. அப்படி தெரிஞ்சுக்கினா அவன் அவன் என்னென்ன ஆட்டம் ஆடுவான் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. சம்பாதிக்கிறவன் இந்த தேதிக்குள்ள இன்னும் அதிகமா சேர்த்துடணும்னு ஆசைப்படுவான் இல்லையா? இறப்பு என்பது ஒரு மர்மம் என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். அது ஒரு சூட்சுமம், அது ஒரு சிதம்பர ரகசியம். அந்த சிதம்பரத்திற்கு தான் அது தெரியும். ஆனா சித்தர்கள் என்ன செய்தாங்கன்னா, தான் விருப்பப்பட்ட நாளில் விருப்பப்பட்ட நேரத்தில் தன்னுடைய உயிரை வெளியே எடுத்துக்கொள்வதற்குண்டான பயிற்சிகளை சித்தர்கள் மட்டுமே கற்று வைத்திருந்தார்கள். இந்த நேரத்துல தான் நான் இறக்கணும், இந்த நாள்ல தான் நான் இறக்கணும் என்பதற்கு அவர்கள் சில சூட்சுமங்களை, சில செயல்முறைகளை, சில தந்திரங்களை அவர்கள் பயிற்சி செய்து வைத்து தன்னுடைய மூச்சை சிறிது சிறிதாக தானாகவே குறைத்து வந்து கொண்டு அந்த நேரத்தில் கடைசியாக மூச்சை நிறுத்தி தன்னுடைய உயிரை வெளியே எடுத்துக் கொள்ளுகின்ற அந்த இறக்கின்ற கலையை உலகிலேயே தமிழகத்து சித்தர்கள் மட்டும்தான் கற்று வைத்திருந்தார்கள். சித்தர்களை தவிர அவதாரங்கள் கூட தன்னுடைய இறப்பை கணிக்க முடியாமல் தான் இறந்தார்கள். நம்ம அவதாரங்கள் சொல்லுகின்ற, நம்ம எல்லாராலும் வணங்குகின்ற பகவான் கிருஷ்ணர் கூட தான் இறக்க போகிறோம் என்று தெரியாததான் பெரும் சோகத்திலும் வேதனையிலும் ஒரு காட்டுக்குள்ள போய் அமர்ந்திருக்கிறார்.
இறைவனுக்கு சோதனையா, இறைவனுக்கு வேதனையா நீங்க கேட்கலாம். ஆனா அந்த இறைவன் மனித ரூபத்துல வந்திருக்கிறார்ல, மனிதனா வந்தா அதை எல்லாத்தையும் அனுபவிச்சுதானே ஆகணும். அவருக்கு மட்டும் என்ன இறப்பு வராத விட்டுருமா? அப்போ அந்த மரத்துக்கு கீழே உட்கார்ந்து அவர் தன்னுடைய காலை ஆட்டிக்கொண்டு அந்த சோகத்திலும் வேதனையிலும் நிம்மதி தேடி மனதை அமைதியாக கண்மூடி அமர்ந்திருந்தார். ஒரு வேடன் என்ன பண்றான், மானை வேட்டையாட வருகிறான். அவன் ஒரு புதருக்குள்ள இருந்து பார்க்கறான். அப்போ கிருஷ்ணருடைய பாதம் ஆடிக்கொண்டிருப்பது அவனுக்கு தெரியுது. பாதத்தில் கிருஷ்ணர் என்ன செய்யறாருன்னா, அந்த செம்பு இருக்க செம்மண் கலர்ல பாதத்துல சில புள்ளிகளை வைத்திருக்கிறார். இந்த அளவான் தழை போடுவாங்க இல்லையா, அது போல அந்த அளவான் தழையில அந்த புள்ளிகளை அவர் வைத்திருக்கிறார். அவர் தூரம் இருந்து பார்க்கிற வேடனுக்கு மான் தான் உடம்பு அசைதாங்காட்டேன்னு நினைச்சு அவன் விஷம் தோய்ந்த அம்பை கிருஷ்ணரின் பாதத்தில் அடிக்கிறான். விஷம் தோய்ந்த அம்பு கிருஷ்ணர் பாதத்தில் வந்து குத்தி உடல் முழுவதும் விஷம் பரவி இறந்து போகிறார். அப்ப கிருஷ்ணருக்கு கூட இந்த காட்டுல இந்த மரத்துக்கு நம்ம வந்து உக்காந்தா நம்ம உயிர் போக போகுது என்று அந்த கிருஷ்ணனாலேயே கணிக்க முடியவில்லை. இப்ப சாதாரண மனுஷர்கள் நம்ம எல்லாம் எங்கிருந்து கணிச்சிட முடியும் சொல்லுங்க? அப்போ பிறப்பும் இறப்பும் நம்முடைய கையில் இல்லை. அது நம்ம கையில் இல்லாததுனால்தான் நம்ம இல்லாத ஆட்டம்லாம் ஆடின்னு இருக்கிறோம். அது நமக்கு தெரிஞ்சு போச்சுன்னா அந்த இறை சக்திக்கும் இறை ஆற்றலுக்கும் இறைவனுக்கும் எந்த விதமான மதிப்பும் இல்லாத போயிடும். ஆக இறந்தவர்கள், இதுவரைக்கும் இறந்தவர்கள் யாருக்குமே தான் இறக்க போகிறோம் என்பது முன்பே தெரிந்திருக்க நியாயம் இல்லை, சாத்தியம் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.